Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து மட்டன் உப்புக்கறி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா அதிகமாக சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு காய்ந்த மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறங்க. இதில் காஞ்ச மிளகாயின் காரம் மட்டும்தான். அடுத்து வந்து மூணு பல்லு பூண்டு, இஞ்சியை தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து அரை கிலோ மட்டனை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் அந்த கடாயில் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. சுருள சுருள வதக்கும் போதே அந்த மட்டன் உள்ள தண்ணி விட்டு வரும். அடுத்து இஞ்சி பூண்டையும் தட்டிட்டு சேர்த்துக்கிறேங்க. பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டிட்டு சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நல்லா வதக்கி விடும்போதே அந்த மட்டன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஃபைனலாக வெந்ததுக்கு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. கறி வந்து வேகட்டும். அடுத்து வந்து அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து இந்த மாதிரி இடிகளில் இடித்து வச்சுக்கிறேங்க. மிக்சியில் வேணாலும் பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு கறி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து சோம்பையும் மிளகையும் நுணுக்குனதை இது கூட சேர்த்துட்டு வெந்ததுக்கப்புறம் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு சுருள சுருள நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. கடாயில் வேகும்போதே மசாலா அதிகமாக வேண்டாம்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். சும்மாவே சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.